ஐயா, நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
அதுவும் ஒரு நாலஞ்சு மாசமா அவங்க ராசிநாதன் போய் எட்டுல மறையிறது ஒன்பதுல நீச்சமாகிறதுன்னு போட்டு விருச்சிக ராசிக்காரர்களை மனசளவுல உடம்பளவுல படாத பாடு படுத்தி கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து சனி பகவான் விலகி ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம் என்ன? ஒன்னே ஒண்ணு, இது ரெண்டு செக்டரா பிரிச்சு சொல்றேன். ஒரு ஐம்பது வயசுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, ஐம்பது வயசுக்கு பின்னாடி இருக்கிறவங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு நாற்பது நாள்லயே குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு வந்து எட்டாம் இடத்துல போய் மாறிடுறாரு. குரு பெயர்ச்சி நடந்து எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அந்த குரு சுபத்துவமாக இருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சனி பெயர்ச்சி
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
ஐயா, நம்ம சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஆமா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப கொஞ்ச நாளா நல்லா இல்லைன்றது தான் உண்மை. அதுவும் ஒரு நாலஞ்சு மாசமா அவங்க ராசிநாதன் போய் எட்டுல மறையிறது ஒன்பதுல நீச்சமாகிறதுன்னு போட்டு விருச்சிக ராசிக்காரர்களை மனசளவுல உடம்பளவுல படாத பாடு படுத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்தது அப்படியே லேசா அப்படியே கொஞ்சம் இடிக்குது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்கும், என்னமோ நடக்குதேன்னு சொல்லிட்டு. உண்மையில ராசிநாதன் ஒரு மாதிரியான பலவீன நிலைமைகள் இருந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில மனசு உடம்பு கஷ்டங்கள் நடக்கக்கூடியது ஒரு அமைப்பு. சரி, அப்ப கூட சனி பெயர்ச்சி ஏதாவது கெடுதல்களை செய்யுமா? இல்லைங்க. அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து சனி பகவான் விலகி ஐந்தாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டம் சார்ந்த ஒரு விஷயங்களை குறிக்கக்கூடியது, குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்துல குறிக்கக்கூடியது. சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை பாதிப்பார். சனி உலகத்திலே இருக்க, உலகத்துல இல்ல பிரபஞ்சத்துல, நம்ம சூரிய மண்டலத்துல இருக்கக்கூடாத ஒரு கிரகம். சனி வந்து பாபர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை பாதித்து தான் பலனை தருவார் அப்படிங்கிறது ஜோதி ஜோதிடத்துல உள்ள ஒரு ஒரு விதி. மூன்று ஆறு பதினோராம் இடங்கள்ல மட்டும்தான் அவர் கொஞ்சம் நல்ல பலன்களை தெரிவார். அதே நேரத்துல அஞ்சாம் இடம்ன்றது ஒரு நியூட்ரலான ஒரு இடம். சரி, அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய சனிக்கு ஏதாவது ஒரு சின்ன இது அமைப்புகள் இருக்கா? போன நான்காம் இடத்துல ரெண்டு வருஷமாக சனி பெயர்ச்சியின் காரணமாக வீடு வாங்க முடியாம, வாகனம் வாங்க முடியாம, வீட்டால செலவு, வாகனத்தால செலவு, அம்மானால செலவு, அம்மாவோட கருத்து வேற்றுமை, தாயோடு சுகமாக தாயோடு சரியான உறவாக இருக்க முடியல, சுதந்திர சுகஸ்தானத்துல போய் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது. போங்க, சனி வந்து சரியா கை கொடுக்கல என்றிருந்த அவங்க எல்லாத்துக்குமே கடந்த ரெண்டு வருடமாக வீடு வாகன தாயார் சுகம் சார்ந்த விஷயங்களை கவலைகளை கொடுத்து வந்து கொண்டிருந்த, தொழில ஒரு ஸ்திரம் இல்லாத ஒரு தன்மைகளை கொடுத்திருந்த, வேலை கிடைக்க விடாமல் பண்ணியிருந்த அத்தனை அமைப்புகளையும் அப்படியே மாற்றி அஞ்சாம் இடத்துல கொஞ்சம் நல்ல பலன்களை தான் செய்வார். இன்னொன்னையும் சொல்லணும், இப்ப மாறப்போற வீடு குருவோட வீடு, உங்க யோகாதிபதியோட வீடு.
குருவோட வீட்டுல போன தடவை அவர் இருந்தது சனியோடைய சொந்த வீட்டுல. உங்களை படுத்தி எடுத்துட்டார் ஒரு ரெண்டு வருஷமா. அப்படிலாம் ஒன்றும் பெரிய சுக அமைப்புகளை கொடுக்கல. ஆனா இப்ப போக போறது உங்களுடைய யோகாதிபதியாகிய குருவின் சுப வீடு என்பதால் சனிப்பெயர்ச்சி நல்ல சாதகமான பலன்களை ஒரு அறுபது மார்க் கொடுப்பேன். அதுக்காக ஃபுல் மார்க் கொடுத்துட முடியாது. நாற்பது மார்க் வாங்கினாலே பாஸ், முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினாலே அறுபது மார்க்ன்றது பெரிய விஷயம் தானே. என்ன ஒன்னே ஒண்ணு, இது ரெண்டு செக்டரா பிரிச்சு சொல்றேன். ஒரு ஐம்பது வயசுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, ஐம்பது வயசுக்கு பின்னாடி இருக்கிறவங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி குழந்தைகளால ஏதாவது ஒரு கவலைகளை கொடுப்பார் பெற்றவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு. அப்புறம் குழந்தைகளால ஏதேனும் ஒரு வகையில ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் ஸ்கூலுக்கு தான் போதா, அல்லது வேலைக்கு போற குழந்தைகள் வேலைக்கு தான் போதா? இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் பிறக்கும்போது இந்த செல்போன் என்ற கையடக்க சனியன் இது இல்லவே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்க பிறக்கும் போதே இந்த கையில ஒரு ஐபோனு, இந்த கையில ஒரு ஐபேடு, அம்மா வயிற்றுல இருந்து வரும்போதே ரெண்டையும் கையில பிடிச்சிக்கிட்டு தான் அது வருது. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பிள்ளைங்கள்ட்ட இருந்து போனை பிடுங்கவும் முடியல. ஏன்னா ஸ்கூலுக்கு போனால் ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்றாங்க, அதுல தான் வாட்ஸ்அப்ல எல்லாமே வருது. இந்த மாதிரியாக பிள்ளைகளை வந்து எப்படி ஒரு விஷயத்தை, அதாவது அடிக்ட் ஆகுறாங்களே, செல்போன் அடிக்ட் அப்படி இப்படின்னு ஆகுறாங்களேன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை பற்றிய அதிக கவலைகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக விருச்சிகராசிக்கார பெற்றோர்களுக்கு வருங்க. அது இப்பவே வந்துடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். பிள்ளைங்களை பத்தி கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. படிக்க போகின்ற பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யார்கிட்ட பேசுறாங்க, அஞ்சாம் இடத்து சனி அதை செய்வார். யார்கிட்ட பேசுறாங்க பழகுறாங்கன்றதுல அம்மா அப்பா சண்டை அப்புறம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற சண்டையை உங்களுக்குள்ள போட்டுக்கோங்க, பிள்ளைங்க முன்னாடி போடாதீங்க. தாய் தகப்பன அமைப்புல குடும்ப அமைப்புன்றது என்னங்க? தந்தை ஒரு மாதிரியாக கண்டித்தால் தாய் அனுசரணையாக இருப்பது, தாய் கண்டித்தால் தந்தை அனுசரணையாக இருப்பது அப்படிங்கிறதா நம்ம கலாச்சாரத்தின்படி ஒரு குடும்ப வழக்கம். இது ரெண்டும் இல்லாத குழந்தைகள் தான் வேறு ஏதோ ஒரு இடத்துல அன்பை தேடி வேறு மாதிரியாக தடம் மாறி தடுமாறி போகிறார்கள் அப்படிங்கிறதாங்க உண்மை. இது விருச்சிகராசிக்கார பெற்றோர்களுக்கு இந்த அஞ்சாம் இடத்து சனியில நடக்குங்க. அதாவது பிள்ளைகளால மன வருத்தம், ஆஹா நானும் வேலைக்கு போறேன், அவரும் புருஷனும் வேலைக்கு போறாரு, பொண்டாட்டியும் வேலைக்கு போறாங்க, புருஷனும் வேலைக்கு போறாங்க, பிள்ளைங்களை கவனிக்க முடியாத சூழ்நிலையில இப்படி இப்படி இப்படிலாம் நடந்துருச்சே, பிள்ளை வந்து படிப்புல கவனம் இல்லாம வேற இடத்துல போயிடுச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தைகளால சங்கடம் என்பது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து அவரவருடைய வயதிற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அதாவது கொஞ்சம் பெரிய வயசுல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த குழந்தைகிட்ட கொஞ்சம் பிரச்சனை, அல்லது ஒரு தொழில் வச்ச பிரச்சனை, பிள்ளைக்கு வேலை இல்லைன்னு பிரச்சனை, பிள்ளை வந்து நமக்கு அடங்கலைன்னு பிரச்சனை, இந்த மாதிரி ஐந்தாம் இடத்து சனி புத்திரர்களால் ஏதேனும் ஒரு நிலையில கவலைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், விரயங்கள், சோகங்கள் இது போன்ற அமைப்புகளை கொடுப்பார். அதே நேரத்துல நான் எனக்கு என்ன கல்யாணமே ஆகலைங்க, நான் எங்கங்க நான் கல்யாணம் பண்ணி தானே இனிமே பிள்ளைய பத்துக்கிறது, அப்ப எனக்கு என்னங்க நடக்கும்? அதிர்ஷ்ட தடைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அதிர்ஷ்ட தடை இது வரைக்குமே சிம்ம இது விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் காரணமாக சில பல விஷயங்கள் நடந்து வந்தது எல்லாம் இனிமே அவர் இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார்னா, நீ முயற்சி பண்ணாதான் உனக்கு தருவேன், அது கூட நீ டபுள் பங்கு முயற்சி பண்ணினா ஒரு பங்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பண்ணுவாருங்க.
ஆக கொஞ்சம் இது வந்து அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள்லாம் வராது. பொதுவாக ஜென்மச்சனி, ஏழரை சனி, அஷ்டமச்சனி இந்த மாதிரியான அமைப்புகளில் தான் சனி வந்து கஷ்டத்தை கொடுப்பார். இன்னும் ஒன்று வேணா சொல்லட்டுங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ப பதினஞ்சுல இருந்து பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் நீங்க விருச்சிகராசிக்காரர்கள் யாருமே நல்லா இல்லை. சின்ன பசங்களுக்கு இது தெரியாது. ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஜென்மச்சனி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுல நடந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுல நடக்கும்போது நீங்க எப்படிலாம் இருந்தீங்க, அந்த கஷ்டம்லாம் திரும்ப வரவே வராதுங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டங்கள் இல்லாத ஒரு அமைப்பு, அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இன்னொன்று வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு தடை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக செய்ய முடியாதபடி கொஞ்சம் முயற்சி பண்ணித்தான் செய்யணுன்ற மாதிரியான சில பல தடைகளை அவர் கொடுப்பாரு. புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்களை கொஞ்சம் சுணக்க அமைப்புல கொடுப்பாரு. புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு மூணு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரியான ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஏதாவது ஒரு வகையில கொடுப்பாரு. அதை தவிர்த்து வேற பெரிய சங்கடங்கள் எதுவும் இந்த அஞ்சாம் இடத்து சனியால நிச்சயமாக வராதுங்க. அதே நேரத்துல இந்த அஞ்சாம் இடத்து சனியில தான் திருமணம் போன்றவைகள் நடக்கும். ஒரு வீட்டுல மங்கள காரியத்திற்கு எந்த தடையும் இருக்காது. ஆனா செலவு ஜாஸ்தியா வரும். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சிடலான்னு பார்த்தேன் புள்ள கல்யாணத்தை, கண்டிப்பா பதினஞ்சு லட்சத்துல வந்து நிறுத்துவார். நான் புத்த பிள்ளைகளால விரயம்னு சொன்னேனே, ஒரு சிம்பிளா நம்ம முடிக்கிற, சிம்பிளா வந்து நம்ம நினைக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி செய்ய முடியாதபடி கத்த கொத்தனார் வந்தா மேஸ்திரி வரல, மேஸ்திரி வந்தா கொத்தனார் வரல. ஒரு வீடு கட்டுறது நம்மளா கட்டுறது இல்லை, நம்ம போய் வச்சு செங்கலை வச்சு கட்டிக்கிட்டு இருக்க முடியும். ஒரு கொத்தனாரையோ மேஸ்திரியோ தானே நம்புறோம். பத்து ரூபாயில முடிக்க வேண்டிய விஷயத்த ஐம்பது ரூபாய்க்கு ஆகுவாங்க. ஆக எல்லா விதத்திலும் விரயங்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பது, தொழில் பண்ண ஆரம்பிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் செலவுகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக ஐந்தாம் இடத்து சனிப்பெயர்ச்சியின் விளைவாக நிச்சயமாக இவர்களுக்கு நடக்கும். இன்னும் ஒண்ணு, நான் இதுவரைக்கும் கோர்ட்டு கேஸு போன்றவைகள் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. அதாவது பிறரால தொல்லைகள் அனுபவித்தவர்கள், என் மேல ஒருத்தர் கேஸ் போட்டாரு, நானே குடுத்தனக்காரன் ஒருத்தர் மேல கேஸ் போட்டிருக்கிறேன், நானா ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த மாதிரியான விஷயத்துல சிகப்பு நிற கட்டிடங்கள்னு சொல்லப்படக்கூடிய கோர்ட்டு, காவல்துறை போன்றவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே போய் அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அப்படியே நல்லபடியாக எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு நாற்பது நாள்லயே குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு வந்து எட்டாம் இடத்துல போய் மாறிடுறாரு. குரு பெயர்ச்சி நடந்து எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அந்த குரு சுபத்துவமாக இருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வெளிமாநிலத்துல, இந்த ஊர்ல இல்லைங்க, நீங்க பிறந்த ஊர்ல இல்லாம தூர இடங்கள்ல இருக்கிறீங்கல்ல, தமிழ்நாட்டுல பிறந்தேன், வேற மாநிலத்துல இருக்கிறேன், வேற நாட்டுல இருக்கிறேன் என்பது மாதிரியான தூர இடங்களில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கின்ற நாடுகள்ல குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இங்கேயே சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய இந்த மாதிரியான அமைப்பு எல்லாம் நல்லா இருக்குங்க.
இங்கிருந்து வெளியே போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, இங்கிருந்து நான் படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும், வேலை செய்யறதுக்கு வெளிநாடு போகணும், அங்கேயே போய் செட்டில் ஆகணும், இந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே அந்த அதற்கான ஒரு பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் கிடைக்கக்கூடிய, அனுமதிகள் கிடைக்கக்கூடிய, வேலை மாற்றம் இருக்கக்கூடிய, பதவி உயர்வு, ப்ரொமோஷன் போன்றவைகள் இருக்கக்கூடிய, பண விஷயத்துல எந்த விதமான தடைகளோ அதுவோ இல்லாம தாராளமா செலவுக்கு காசு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த சனி பெயர்ச்சி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க ஐயா. விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்ன தகவல் மக்களுக்கு பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயாவை நீங்க நேர்ல பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் பத்தி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு பதிவோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.